புதிதாய் பூத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. உன்னுடைய எதிர்காலத்தை கணிக்க வேண்டும் என்றால் அதனை நீயே உருவாக்க வேண்டும். உன்னை தவிர வேறு யாரால் உன்னுடைய வாழ்க்கையை செதுக்க முடியும்? அந்த வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அமைப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் உங்களுக்காகவே வரையறுத்து தருவதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், நீங்க ரீசெண்டா முக்திநாத் போயிட்டு வந்திருக்கீங்க இல்லைங்களா? அந்த அனுபவத்தை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க சார்.
அஞ்சுவதும் அடி பணிவதும் அரங்கன் ஒருவனுக்கே. உண்ணும் மனவு உணவு, பருகும் நீர், தின்னும் வெத்தலை அத்தனையும் என்னுடைய பெருமாளே. இது எதுக்காக ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சரணாகதி என்கின்ற ஒரு விஷயம் இருந்தால் என்னவெல்லாம் சாத்தியமாகும் என்பதற்காக தான் இந்த ரெண்டு விஷயத்தை சொன்னேன். சென்னையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து காட்மண்டு, காட்மண்டுலேருந்து போக்ரா, போக்ராலேருந்து ஜோம்சம், ஜோம்சம்லேருந்து இது நாலுமே ஃப்ளைட்டில் போனோம். அங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பஸ் ஜேர்னி. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் குதிரையிலையோ நடந்தோ போகணும். நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் உண்டு. படிக்கட்டு ஏறி நூற்றி எட்டு தண்ணி தீர்த்தத்தில் குளிக்கணும். அது வந்து எப்படின்னா நாலு டிகிரியில் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஐஸ் கட்டி தான் அது. குளிச்சுட்டு தாமோதர குண்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது ஹெலிகாப்டரில் போகிறதுக்கு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகும். அங்கேருந்து சாலகிராமம் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் நம்ம கிட்ட பணி. எங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ட்ராவல் ஏஜென்ட்லாம் ஃப்ளைட் கேன்சல் ஆச்சுன்னா ஒம்பது மணி நேரம் இருபது நிமிஷம் தான் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்த அடையிறதுக்கு ஃப்ளைட்னா ஒம்பது மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும். நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்துங்க. எனி திங் அண்ட் கேம்ப் ஆப் என்ன, நீங்கள் ஒரு டூ டேஸ் கூட அங்கே ஸ்டே பண்ண வேண்டியிருக்கலாம். ஸ்வெட்டர் எடுத்துக்கணும், ஜர்க்கின் எடுத்துக்கணும், சாக்ஸு, ஷால்வு, ஷூஸு என்னென்னவோ சொன்னாங்க. இப்போ ரொம்ப பயமுறுத்துனாங்க. என் கூட என்னை சேர்த்து இருபத்தொம்போது பேர் அங்கே பிரயாணப்பட்டோம். என்னுடைய நண்பர்கள் இருபத்தெட்டு பேரும் ப்ரிப்பேர்டாக வந்தாங்க. நான் ஒருத்தர் வந்து நான் ஒருத்தர் மட்டும் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. நான் கேஷுவலாக இப்போ என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி ஷர்ட் பேண்ட் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அங்கே வந்து நான் போன நேரம் எந்த குளிரும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. எல்லாம் எங்களுக்கு முன்னாடி போன ஃப்ளைட் கேன்சல் ஆகுது வெ வெதர்னால, பின்னாடி போகிற ஃப்ளைட்டும் கேன்சல் ஆகுது வெதர்னால. பட் நாங்கள் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட விஷயத்தை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக சென்னை வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் சென்னை லேண்ட் ஆகியிருக்கேன். It means என்னென்னா, சாலகிராமத்தை கொடுக்கணும்னு சொன்னது, அந்த ஐடியா கொடுத்தது வந்து ஆண்டாலும் அரங்கனும், என்னை அனுப்பிச்சதும் ஆண்டாலும் அரங்கனும். அப்போது நம்ம நல்ல நோக்கத்துக்காக போகும்போது நமக்கு எப்படி தீயது நடக்கும்? இதுதான் வந்து சரணாகதி. இப்போ இந்த இடத்துல ஐயாயிரம் சாலகிராமம் எடுத்துகிட்டு வரணும்னு போன ஆட்கள் ஆறாயிரத்தி ஐநூறு சாலகிராமம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிரம்மாண்டமான விஷயம் என்னென்னா, நேற்று கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் வீட்டில் சைஸ் வாரியாக எல்லாத்தையும் பிரித்து வைக்கிறோம், ஒரு பத்து நண்பர்கள் சேர்ந்து. முடித்த ஒரு ஐந்தாவது நிமிடம் வரலாறு காணாத மழை நேற்று என்னோடய வீட்டு பக்கத்தில். அதாவது ஒரு நான் கேட்டேன் எங்கள் அம்மா கிட்ட, ஒரு வாரம் மழை இருந்ததாம்மா? இல்லவே இல்லை, பயங்கர வெயில். அப்போ மழை எப்படி வரும்னா, நீங்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் சுயநலம் இருக்கலாம், ஆனால் பொதுநலம் பெருசாக இருக்கிற பட்சத்தில் எப்படி வந்து ஒரு கால்பந்தானது காற்றை உள்வைத்துக் கொள்ளும்போது உதை வாங்குகின்றதோ, எப்படி ஒரு புல்லாங்குழலானது காற்றை தன்னுள் உள்வைக்காமல் வெளியே அனுப்பும்போது முத்தமிடப்படுகின்றதோ, அதுபோல் பொதுநலம் பெரிதாக இருந்து சுயநலம் சின்னதாக இருந்தாலும் சரி, சுயநலமே இல்லாமல் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையும் அந்த கடவுளால் முத்த முத்தமிடப்படும். கடவுள் முத்தமிடுவார் உங்களையும், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் வேண்டுமானால் லைஃப்பில் ஒரு வாட்டி முக்திநாத் போங்க. முக்திநாத் போனதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அது பெரிய ஒரு சரித்திர ஒரு கதை மாதிரி எழுதலாம். பசுபதிநாத், அது தொடர்ந்து பசுபதிநாத் கோயிலுக்கு ஈஸ்வரனை பார்க்க போகிறோம். அங்கே நடந்த விஷயம்தான் பெரிய சுவாரஸ்யமான விஷயம்.
நிச்சயமா சார், அந்த சுவாரஸ்யம் என்ன அப்படிங்கறத கேட்க நாங்க ஆவலா இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ. ஆ மேடம் வணக்கம் மேடம். என் பேர் லோகநாதன் மேடம்.
வணக்கம் சார்,
நாங்கள் வந்து இது அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
ஆ வணக்கம். ஹலோ.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க ஐயா.
ஆ சார், வாழ்க வளமுடன் சார்.
ஆ ஆமாம், நீங்கள் டிரைவராக இருக்கீங்க, முப்பத்தஞ்சு வயசு, உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகலை, சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க.
சார் ஏற்கனவே ஒரு டைம் பேசியிருக்கேன் சார் நான். ஆமாம். ஆ ஆமாங்க ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க
அப்புறம் என்னுடைய ஸ்டூடெண்ட் அன்பழகன் அவர்கிட்டயே நீங்கள் பேசுனீங்க ஒரு வாட்டி, இது மூணாவது வாட்டி கூப்பிடுறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க.
அதாவது என்னை கூப்பிட்டு அதுக்கு அடுத்த வாரம் டியூஸ்டே அவர்கிட்ட பேசுனீங்க, இப்போ மறுபடியும் மண்டே பேசுகிறீங்க. உங்கள் கேள்வி என்ன லோகநாதன்?
ஆ இப்போது அதான் வீடு, அதான் என்னோடய வீடு கட்டுறதா இருந்தால் எங்கள் அம்மா அதான் எனக்கு பேர் ராசிக்கு பார்த்து கட்டணுங்களா சார்?
ஆ ஆமாம் சார். அதாவது உங்களுக்கு நான் ஏற்கனவே நீங்கள் ஆயிரம் கார் வாங்கி பெரிய ஓனர் ஆகணும்னு வாழ்த்திருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
நீங்கள் அப்போனா வந்து இப்போ நான்லாம் எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பேன்? ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் லோகநாதன்?
மேக்ஸிமம் ஒரு லெவன் ஹவர்ஸ் வரும் சார்.
இல்லை மேக் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
அதான் பதினோரு மணி நேரம் மேலே வரும்.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்னு கேட்குறேன்.
ஒரு நாளைக்கு தான் சார் பதினோரு மணி நேரம். ஓ, இது ஒரு நாளைக்குங்களா? Twenty four hours sir.
நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பீங்க?
அதான் ஒரு பதினோரு மணி நேரம் வேலை பார்ப்போம்.
ஆ எவ்வளோங்க?
பதினோரு மணி நேரம்.
நான் நா நாற்பத்தி மூணு மணி நேரம் வேலை பார்ப்பேன் சார்.
Eleven.
ஐந்து மணி நேரம் தூங்குவேன் சார் நான் ஒரு நாளைக்கு.
Oh okay okay okay
அப்போனா வந்து நீங்கள் உழைப்பை ரெட்டி பார்க்கணும் சார். நீங்கள் உழைப்பை ரெட்டி பார்க்கணும் தான் நீங்கள் நினைக்கலாம் நினைக்கும்.
okay.
இந்த பேர் ராசி இதெல்லாம் வந்து லோகநாதன்றது லோகத்தை ரட்சிக்கக்கூடிய ஈஸ்வரனோட பேரை வச்சுருக்கீங்க சார். இதுக்கு பேர் ராசி, அப்புறம் எந்த திசை பார்த்து வாசல் வைக்கணும், எந்த திசை பார்த்து இடம் வாங்கணும், என் நட்சத்திரம் எது, என் ராசி இதெல்லாம் வந்து காலத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள். அதை தூக்கி போட்டுட்டு உழைப்பை அதிகப்படுத்துங்க. உழைப்பை அதிகப்படுத்த அதிகப்படுத்துகிற பட்சத்தில் பிரம்மாண்டமான வெற்றியை நீங்கள் சாதிப்பீங்க. இதோட வந்து ப்ரோக்ராமில் கேள்வி கேட்கறத விட்டுட்டு உழைக்கிறதுக்கு இனிலேருந்தாவது வந்து கொஞ்சம் சீரியஸாக துவங்குங்கள். நல்வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்கொளம் ஐயா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ, கோயம்புத்தூர்லேருந்து தேன்மொழி பேசுகிறேங்க மேம்.
தேன்மொழியம்மா, சொல்லுங்க உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்மா.
வணக்கங்க சார்.
ஆ,
சார், பையனுக்கு வேலை எப்போ கிடைக்கும்னு கேட்கணுங்க சார்.
பையனுக்கு எப்போ வேலை கிடைக்கும்? என்ன படிச்சிருக்காரு தேன்மொழி?
ட்ரிபிள் இ படிச்சிருக்காங்க.
ஆமாம், ஏதாவது ஃப்ரெஷராக இருக்காரா? இதுக்கு முன்னாடி ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காரா?
இல்லைங்க சார், இப்போ வெறுமனே கம்ப்யூட்டரில் அந்த டிசைனிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க சார் வீட்டில் இருந்தே.
தேன்மொழி, உங்களுக்கு நீங்கள் என்ன கோவில்மா, குலதெய்வம் எது?
எங்களுக்கு வந்து அன்னூரில் இருக்க பெரியம்மன் சார்.
சரிம்மா, இப்போ நான் ஒரு விஷயம் ஓகே, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேம்மா.
பெரியம்மன் சின்னம்மன்.
இப்போ வந்து உங்கள் பையன் பேர் என்ன?
பாலாஜிங்க சார்.
பாலாஜி வந்து தேன்மொழிக்கு பிள்ளையா பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்தாராம்மா?
ஆ சார், நாங்கள் வேண்டி தான் கேட்டோங்க சார்.
என்னம்மா?
வே வேண்டி தான் பார்த்தோங்க சார்.
இல்லை, நான் அது கேட்கலம்மா. பாலாஜி வந்து தேன்மொழிக்கு பிள்ளையா பிறக்கணும்னு அவர் வேண்டி வந்தாரான்னு கேட்குறேன்.
ஆ இல்லைங்க சார், இல்லைங்க சார், அது ஆண்டவனோட செயல்.
அப்போ வந்து அவர் வந்தது எப்படி இயற்கையாக நடந்ததோ அதே போல் உங்கள் பையனுக்கும் வேலை இயற்கையாக கிடைக்குமா? ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என் பையனுக்கு வந்து சிறந்த வேலை கிடைக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அது சிறந்த கேள்வியாக இருந்திருக்குமா?
ஓகே. ஆ சொல்லுங்கள்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிற பழக்கம் உண்டா தேன்மொழி?
ஆமாங்க சார்.
அதை மாற்றிக்குங்கம்மா. ஒன்று ஸ்ரீசூர்ணம் வைங்க, இல்லை அந்த காமாட்சியம்மன் மதுரை மீனாட்சியம்மன் குங்குமத்தை வைங்க.
சரி.
குங்குமம் வந்து ஏன் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அழிஞ்சு போயிடுது. அதனால் வந்து வேலை பார்க்கும்போது ஸ்டிக்கர் போட்டிருந்தா பெட்டராக இருக்குன்றதான் பெண்களோட மனநிலை. It means என்னென்னா, ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்போது கூட ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது. அதாவது உங்கள் ஊர் மக்கள் வந்து எப்பவுமே புது வீடு கட்டும்போது பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தால் வந்து எனக்கு டாய்லெட் பாத்ரூம் வெளியில் வேணும்னு சொல்லுவாங்க.
ஆ
நல்ல வீடு கட்டும்போதே வந்து பெரிய காரியத்தை பற்றி திங்க் பண்ணக்கூடிய மக்கள் தான் வந்து சேலம் டு உடுமலைப்பேட்டை கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள்.
ஆமாம்.
அப்போ நல்லதே நினைப்போம். ஸ்டிக்கர் போட்டு அவாய்ட் பண்ணுங்க. தமிழ் பெண்ணாக மாறுங்கள். தமிழ் பெண்ணுடைய மிக முக்கியமான இலக்கணமே குங்குமம் வைக்கிறதாமா. சுத்தமான குங்குமமும் ஸ்ரீசூர்ணம் வைக்கிறதா. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளும் போது உங்கள் எண்ணம் மாறும். எண்ணம் மாறும்போது உங்கள் பையனுக்கு மிக சிறந்த அற்புதமான வேலை கிடைக்கும். அதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் பழனி முருகரும் அனுமர் வழிபாடும் நல்லது. நாமக்கல் ஆஞ்சநேயர் விசேஷமான பலனை கொடுப்பார். அதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்மா.
சார், பசுபதிநாத் கோவிலுக்கு போனப்போ அங்க ஒரு ஆச்சரியம் நடந்தது அப்படின்னு சொன்னீங்க சார். அது என்ன ஆச்சரியம் சார்? கேட்க நாங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
சரி, ஃபண்டமெண்டலாக எண்ணம், சொல், செயல் இது வந்து ஒரு நேர்கோட்டுக்குள்ளே வரும்பொழுது, நானும் நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன், தப்புகள் பண்ணியிருக்கேன். ஒரு டைமில் அதெல்லாம் தவறு தப்புன்னு தெரிஞ்சு நம்மளுடைய தவறுகளும் தப்புகளும் மினிமைஸ் ஆக்கப்படும் போது, குறைக்கப்படும் போது, குறையும் பொழுது நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோடு பேசக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிரும். பிரபஞ்சமும் நீங்களும் ஒன்றாயிடுவீங்க. அதாவது நீங்கள் ஒரு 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 இடத்துல இருப்பீங்க, பிரபஞ்சம் இப்படி இருக்கும். ஒன்று பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வராது, நம்ம ஈக்குவலாக நாம் தான் பிரபஞ்சத்தை போகும்போது நம்ம பிரபஞ்சம் அளவுக்கு சில விஷயங்களை உயர்த்திக்கணும், நிறைய உதவி பண்ணணும், நிறைய கொடுக்கணும், நிறைய செய்யணுன்ற விஷயங்கள் வரும்போது, பொதுநலம் வரும்போது உங்களுக்கு பிரபஞ்ச பிரபஞ்சத்தோட பேசக்கூடிய ஆற்றல் வரும். அந்த வகையில் நேபாளத்தில் முக்திநாதரை பார்த்துட்டு, பெருமாளை பார்த்துட்டு, பசுபதிநாத், அதாவது வந்து அந்த அந்த சிவன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஜோ ப ஜோதிர்லிங்கத்தில் முதன்மையான ஜோதிர்லிங்கம். ரொம்ப அற்புதமான கோயில், ஆச்சரியமான கோயில். நிறைய பாகமதி ஆறை பற்றியே வந்து ஆறு நாளைக்கு பேசலாம், அவ்வளோ ஆச்சரியங்கள் உள்ள கோயில். அந்த சிவனை பார்த்துட்டு வெளியில் வந்து உட்கார்றேன், திடீர்னு ஒரு கனெக்டிவிட்டி. துளசி வந்து நம்ம கொடுக்க போகிறோம், ஐயாயிரம் பேருக்கு துளசி இந்த அக்டோபர் பதினாலு நிகழ்வில். சாலகிராமம் ஐயாயிரம் பேர் கொடுக்க போகிறோம். துளசின்னா பெண்ணு, சாலகிராமம்னா ஆண், பெருமாள், தாயார், ஆண்டாள் முடிஞ்சு போச்சு. அப்போ சிவனுக்கு நம்ம எதுவுமே பண்ணலையேன்னும் போது ஏன் ருத்ராட்சம் கொடுக்கக்கூடாது? உடனே வந்து ருத்ராட்சம் கொடுக்கலாம். அப்போ தாயாருக்கு என்ன பண்ணுறது? ஸ்படிகம் தானே தாயாருக்கு. அப்போ சிவனோட மனைவிக்கு பார்வதிக்குன்னும் போது என் பக்கத்தில் வந்து நாமகிரிப்பேட்டை, அதாவது நாமக்கல்லை சேர்ந்த ஆனந்த் நின்றுட்டு இருந்தார். ஆனந்த், நம்ம ருத்ராட்சம் ஸ்படிகம் கொடுத்தா என்ன சார், அது எத்தனை லட்சம் ஆனாலும் நானே ஸ்பான்சர் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு ஒன்று. ஏன்னா நேபாளம் வந்து ருத்ராட்சத்துக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஊர். அதில் ரொம்ப ஸ்பெஷலான அந்த ஐந்து சைடு ஃபைவ் சைடட் ருத்ராட்சம் அப்படின்னும் போது அது ரொம்ப விசேஷமான குணாதிசயங்களோட, அது குரு சம்மந்தப்பட்டது. உடனே வந்து we have taken a call. அப்போ இந்த அக்டோபர் பதினாலில் சாலகிராமம் ஐயாயிரம், ருத்ராட்சம் ஐயாயிரம், துளசி ஐயாயிரம், ப்ளஸ் படிகம் ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பண்ண பூஜை பண்ணுறதுக்கு ஸ்படிகம், அழகான ஸ்படிகம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். அப்போது இந்த விஷயத்தை வந்து நான் சென்னையில் இருந்தேன்னா இது ஏற்பட்டிருக்காது, இந்த ஃப்ளாஷ் நமக்கு ஏற்பட்டிருக்காது. அப்போது எனக்கு அங்கே ஏற்படுது அப்படின்னா இது நான்லாம் வந்து ஏதோ வந்து ஏதோ அரசியல் பண்ணுறதுக்காகவோ என்னை தூக்கி நிறுத்துறதுக்கான நிகழ்வு கிடையாது. இது திருப்பதி சீனிவாச பெருமாள் வந்து முன்னிலைப்படுத்தி தன்னை தன்னே தானே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பண்ணி நவலடியான் துணை கொண்டு ஒரு விஷயத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இது நடக்குது. நான் ஒரு கருவி. அது அக்டோபர் ஃபோர்டீன் வர வந்து பார்க்குறவங்களுக்கு தான் இதோட உண்மையான வந்து விஷயம் புரியும். டெஃபினட்டாக ஒன்று சொல்கிறேன், இந்த சா சாலகிராமமும் ஸ்படிகமும் ருத்ராட்சமும் துளசியும் வந்து அக்டோபர் பதினாலு நீங்கள் வாங்குகின்ற பட்சத்தில், அதாவது வந்து அன்பானவர்கள் கையிலிருந்து எந்தவித பொருளும் கொடுக்காமல் வாங்குகின்ற பட்சத்தில், உங்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சொல்கிற பிரம்மாண்டமான ஒரு வெற்றியையும் நீங்கள் எதிர்பார்க்கிற அதிசயத்தக்க விளைவுகளையும் இலக்குகளையும் நீங்கள் அடைவீர்கள். அதற்கு நான் உறுதி கூறுகின்றேன். ஏன்னா நான் பிரபஞ்சத்தோட இணைந்த ஒரு விஷயமா இது இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன் அக்டோபர் ஃபோர்டீன்த் ஈவெண்ட்டை. So let us see.
Sir, கேட்கும் போதே உடலும் மெய்யும் சிலிர்க்கிறது சார். அவ்வளவு அற்புதமான தகவல் சொன்னீங்க. தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
நான் சரளா பேசுகிறேம்மா.
சரளாமா, சொல்லுங்க.
பா ஆ வாழ்க வளமுடன்மா.
உங்க சொல்லுங்க. வாழ்க வளமுடன் சரளாமா, நல்லா இருக்கீங்களா?
சரளா சரளா பேசுகிறேம்மா.
நல்லா இருக்கீங்களா சரளாமா?
ம் நல் நல்லா இருக்கேம்மா.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை
அம்மா வணக்கம், வாழ்க
ம்
சற்று கேளுங்க.
வளமுடன். சொல்லுங்கம்மா.
ஆ வாழ்க வளமுடன் ஐயா.
ஆ
இது பாப்பா வந்து படிக்கிறா, சின்னவா, ஆனா மறந்துடுறா. அது எதனாலன்றது எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ
நல்லா படிக்கிறா, ஆனா அந்த செகண்டே மறந்துடுறா.
இப்போ அம்மா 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 சரளா, உங்கள் கேள்வி என்னம்மா?
ஒரு கோயிலுக்கு வானாலும் வர மாட்டேன்றா. ஆ சொல்லுங்க.
என்கிட்ட நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்?
அதான் இந்த வீட்டுக்கு வீட்டுனால பிரச்சனையா என்னன்றது தெரியல ஐயா.
இப்போ அதாவது நம்மளுடைய குழந்தை வந்து நல்லா படிக்கணும், ஞா ஞாபக மறதி இருக்கக்கூடாது, நல்ல ஞாபக சக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல ஜோதிட ஜோதிடர்கள்ட்டையோ வாஸ்து பார்க்குறவங்கள்ட்டையோ போயிட்டு என் பொண்ணு படிக்கலை, என் பொண்ணுக்கு ஞாபக சக்தி இல்லைன்னு வந்து தயவுசெய்து கம்ப்ளைண்ட் மோடில் வந்து எந்த விஷயத்தையும் கேட்காதீங்க.
ஆ ஆ
ஏன்னா நீங்களே ஒரு மகா மாபெரும் சக்தி.
சரிங்க. ஆ.
நீங்கள் வந்து ஒரு வார்த்தையை பிரபஞ்சத்தை சொல்றீங்கன்னா அது ததாசுன்னு சொல்லிடும். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க தேரவே முடியாதுமா. இன்ஸ்டட் அதுக்கு பதில் என்னுடைய வீட்டில் வந்து எந்த மூளை சரியாக இருக்கணும்னு சிலர் கேட்பாங்க. நான் சொல்லுவேன், வீட்டோட மூளைக்கும் படிப்பு வந்து ரெண்டாவது விஷயம்தான். முதல்ல நம்ம மூளை சரியாக இருக்கணும். நம்ம மூளை சரியாக இருந்தால் தான் வீட்டோட மூளை ச வந்து நம்ம சரியாக அமைப்போம். ச எந்த அதுக்கப்புறம் வடகிழக்கில் படிக்க வைக்கலாமா, தெற்கில் படிக்க வைக்கலாமா, கிழக்கில் படிக்கலாம், நம்மளே டிசைட் பண்ணிப்போம் நான் சொல்லுவோம்மா. இப்போ இந்த இடத்துல உங்கள் குழந்தை சிறந்த சிறப்பாக படிக்கணும்னு சொன்னால் டெஃபினட்டாக அப்துல் கலாம் வந்து ஒரு சாதாரண வந்து ஒரு இடத்துல பிறந்து சாதாரண இடத்துல வாழ்ந்து இந்தியாவோட உச்சத்தை அடைந்த ஒரு மனிதர்மா. நம்ம குழந்தையும் வந்து அப்துல் கலாம் போல எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம்னு நீங்கள் நம்ப நீங்கள் நம்பணும், உங்கள் கணவர் நம்பணும், உங்கள் பிள்ளைய நம்ப வைக்கணுமா. நீங்கள் வந்து நீ இப்போ நீ வந்து நல்லா படிச்சோன்னா நான் பெரிய லெவலுக்கு வரலாம், உன்னால் முடியும் உன்னால் முடியும்னு மோட்டிவேட் பண்ணுங்கள். இரண்டாவது விஷயம், எந்த இடத்துலையும் பிள்ளைங்களை விட்டு கொடுக்காதீங்க. பொதுவான இடத்துல நம்ம என் குழந்தை படிக்கிறதே இல்லை, எப்படிங்க படிக்கிறாங்க, ரொம்ப சுமாராக படிக்கிறாங்க, சரியாகவே படிக்கலைங்க, இது எங்கே தேரப்போகுது, இது போன்ற வார்த்தைகள் மிக மிக தவறானது. உங்களை திருத்திக்கங்க. தவறு உங்கள் குழந்தைகிட்ட இல்லைம்மா, உங்ககிட்ட தான் இருக்குது. ஞாபகம் நீங்கள் எதையும் வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ அது உங்ககிட்ட இருந்து பார்க்குறீங்க. உங்களுக்கு ஞாபக மறதி அதிகமானால உங்கள் குழந்தைக்கும் அது அதிகமாக இருக்கின்றது. உங்களே நீங்கள் வந்து ஞாபக சக்தியோடு நீங்கள் இருக்கணும்னா அசைவத்துலேருந்து சைவத்துக்கு மாறுங்க. உப்பை கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், புளிப்பை கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மாறுவீர்கள், உங்கள் குழந்தையும் மாறும். அதுக்கு அன்பான வாழ்த்துக்கள்மா. வாழ்க வளமுடன்.
இங்க பசங்க நல்லா படிக்கணும்னா வாஸ்து இந்த மூலை சரியா அந்த மூலை சரியா எல்லாம் பார்க்கவே வேணாம், இதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு உளவியல் ரீதியாக வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு சொன்னீங்க சார். இதே மாதிரி நான் ஒரு சில பிரச்சனைகள் கேட்கிறேன், அதற்கான தீர்வை வந்து வாஸ்து இல்லாம உளவியல் ரீதியா நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, இது ஃபஸ்ட்டு விஷயம். இந்த படிப்பு விஷயமா வீடே இல்லாதவங்க கூட வந்து படித்து பெரிய ஆள் ஆகிறாங்க, ஐஏஎஸ் ஆகிறாங்க, ஐபிஎஸ் ஆகிறாங்க.
ஆ ஆமா,
அப்போது வந்து Vastu is one of the factor, it is not the only ஃபேக்டர்ன்றதான் என்னோட கருத்து. அதுக்காக தான் அந்த விஷயத்தை வந்து நான் சொன்னேன். நான்
அற்புதமா சொன்னீங்க சார். இதே மாதிரி திருமணம் கை கொடுக்கணும், அதுவும் சிறப்பா அமையணும்னா உளவியல் ரீதியா ஒரு வழி.
சரி, நிறைய பேர் என்னோடய டீம்லேயே இருக்காங்க. அதாவது வந்து நாற்பத்தி மூணு வயசு கல்யாணம் ஆகலைன்னா ஏன்னா ஏதாவது ஒரு ஆசிரமத்தோட கனெக்ட் ஆகிடுறாங்க. அப்புறம் வந்து திடீர்னு சொல்லுவாங்க எங்களோட ஆசிரமில் இது எண்பத்தி நாலாவது பிறப்பு, இதுக்கப்புறம் பிறப்பே கிடையாது, அதனால் திருமணம் பண்ணக்கூடாதுன்னுலாம் இருக்காங்க. முதல்ல திருமணம் நடக்கணும்னு யாருக்கு நம்ம நினைக்கிறோமோ அவங்களுக்கு திருமணம் ஆகணுன்ற எண்ணம் வேணும். ரெண்டாவது, புறாவுக்கு நிறைய உணவு கொடுக்கணும். அது புறாவுக்கும் திருமணத்துக்கும் பெரிய கனெக்டிவிட்டி உண்டு. அதுலேயும் வந்து இந்த வெள்ளை புறான்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது ஹைலி ஈகோயிஸ்டிக்கு. நம்பர் மூன்று வந்து நிறைய திருமணத்துக்கு போகணும். திருமணம் நடந்து விட்டதாக வந்து ஒரு கனவு கண்டு அதை காட்சிப்படுத்தும் போது நிச்சயமாக உடனடியாக திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு ஒரு கோவில் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா அது மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் கோயில் மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ உடனே எல்லாரும் சொல்லுவாங்க கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படிம்பாங்க. இது ரெண்டுத்துக்குமே வந்து நாங்க பண்றது வந்து கடன் வாங்குறது இல்லைங்களா? இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழிமுறை.
சரி, அந்த கடன்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாரால் வந்து கடன் அடைக்க முடியுமோ அவங்களுக்கு தான் கடன் கிடைக்கும். இப்போ பேங்க்லேயே நம்ம லோன் கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் லைக் தட்லாம் கொடுத்துட மாட்டாங்க. இவனால் ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா இவனுக்குன்றதை பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ நமக்கு கடன் கொடுக்குறது யாரு? கடவுள். அப்போ நம்மளால் அடைக்க முடியும் தான் அந்த கடன் கொடுக்குறாரு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கடன் அடைக்கணும்னா நான் ஏற்கனவே வந்து இப்போ லோகநாதனுக்கு சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குறைஞ்சபட்சம் நாற்பது மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை பார்க்கணும். ஐந்துலேருந்து ஏழு மணி நேரம் நம்ம தூங்கலாம். இதுதான் வந்து முதல் விஷயம். அதாவது உழைப்பை அதிகப்படுத்தணும், ரெண்டு ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த விஷயம் சொல்கிறேன். நான் அப்படி தான் இருக்கேன். நானும் கடன்லாம் வந்து ஜுவல் லோன்லாம் வச்சு தான் வந்து இனிஷியல் டேஸ்லாம் இருந்து எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா வந்து எங்கள் நான் பெரிய பவர்ஃபுல் ஃபேமிலி, படிக்கும்போது மஞ்ச கயித்தோடு கூட நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கி நம்ம செல்வ செழிப்போடு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் உழைப்பு தான் வந்து இதுக்கு வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்தது. நம்பர் ரெண்டு வந்து நீங்கள் வந்து blue colour shirts, light shirts, அப்புறம் வந்து டெய்லி ஷேவ் பண்ணணும். இப்போ நான் வந்து ஷேவ் பண்ணாமல் இருக்கேன்னா நான் கோயிலுக்கு போகிறனால ஷேவ் பண்ணாமல் இருக்கேன், திருச்செந்தூருக்காக ஒரு காரணத்துக்காக பெரிய நோக்கத்திற்காக. அப்போ டெய்லி ஷேவ் பண்ணணும். வன்மம் பாராட்டக்கூடாது, கோபம் கூடாது. கோபம் வந்து செல்லமான கோபமாக இருக்கலாம், அடி வைத்து வந்து கோவப்படக்கூடாது. ஒரு ஆளுக்கு ஒரு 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 நாளைக்கு ஒரு ஆளுக்காவது உதவி பண்ணணும். ஸோ வன்மம் எங்கே இல்லையோ அங்கே வந்து கடன் போயிடும். எப்பவுமே கம்பேர் பண்ணக்கூடாது. கடவுள் இருக்கார் பார்த்துப்பார். சரணாகதின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது நிச்சயமாக அது நடக்கும். இந்த இடத்துல கடன் அடைகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குன்னா கடன் அடையிறதுக்காக கோயிலுக்கெல்லாம் போகாமல் இன்ஸ்டன்ட் வந்து ஒரு நாளைக்கு நம்மளோட பிறப்போட நோக்கமே நம்ம வந்து யாருக்காவது உதவணுன்ற மாதிரி நீங்கள் மாறி மாறி மாறிட்டிங்கன்னா நடக்கும். அப்புறம் நம்ம வந்து அந்த புன்னகைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிரிச்சா வந்து கடன் வந்துடுன்ட்டு ஆள் அப்படியே வந்து அந்த இஞ்சி தின்ன இந்த குரங்குன்னு ஒரு வார்த்தை உண்டு, அதே போல் இருப்பாங்க. அது தவறு. நீங்கள் ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸை தங்கும்போது நம்மளை தெரியுதோ இல்லையோ அவன் அழகாக hi, hello, how are you, good morning, good night ரொம்ப அழகாக சொல்லிட்டு போவாங்க. ஜஸ்ட் பாஸ் பண்ணும்போது அவனுக்கு அவசியம் கிடையாது. அந்த சிரிப்பும் அந்த வந்து ஒருத்தரோட நம்ம கலந்து எல்லா இடத்துலையுமே கலந்து போகும்போது தான் நம்மளால் கடன் அடைக்க முடியும். மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது, எந்த பரிகாரமும் நம்ம கடனை அடைக்காதுன்றது மட்டும் தயவுசெய்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சார். திருமணத்திற்கு அடுத்தபடியாக குழந்தை வரம், எந்த விதமான குறையும் இல்லாமல் நிறைகளை மட்டுமே பொருந்திய தெய்வீக குழந்தை எங்களுக்கு வேணும்னா என்ன பண்ணணும்?
சரி, தெய்வீக குழந்தை கிடைக்குன்னா ரொம்ப சிம்பிள். குழந்தை பேர் தள்ளி போகிறவங்க ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தங்களுக்கு ஊனமான குழந்தைகள் எதுவும் பிறக்கக்கூடாதுன்றது கடவுளோட விருப்பம். ஏன் டிலே ஆகுதுன்னு சொன்னால், அது வந்து சைல்டு ப்ராடிஜி, பெரிய தெய்வீக குழந்தை பிறக்க போகுதுக்காக தான் அது தள்ளி போடப்படுது. நீங்கள் குழந்தை பிறக்கணும்னு சொன்னால், எனக்கு சமீபத்தில் கூட பார்த்தேன், ஒரு வீட்டுக்கு ஒசூரில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஜோதிடர் சொன்னாங்க, புல்லாங்குழல் வாங்கி வச்சுருக்காங்க. புல்லாங்குழலுக்கும் குழந்தைக்கும் என்ன சம்மந்தம்? அதுக்கு ஒரு ஏழாயிரத்தி ரூபாய் கொடுத்து புல்லாங்குழல் வாங்கியிருக்காங்க. அதுக்கு ஏழாயிரத்தி ரூபாய்க்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கியிருந்தா கூட இந்நேரம் நாலு குழந்தை பிறந்திருக்கும் நான் சொல்லிட்டு வந்தேன். நான் அதெல்லாம் தூக்கி போடுங்கம்மான்னு சொல்லிட்டு. அப்புறம் சிங் சிங் மந்திரம்னு சொன்னால் குழந்தை வந்துடும் அப்படிலாம் ஏதாவது இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ், ஏமாத்துற ஸ்ட்ராட்டஜி. இன்ஸ்டட் நீங்கள் நிறைய குழந்தையோட விளையாடுங்க. நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் குழந்தைகளாக இருக்கணும். நீங்களும் உங்கள் கணவரும் ஒரு குழந்தை, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் ஒரு குழந்தையை உருவகப்படுத்தி வரைந்து நீங்கள் வந்து ஒரு விஷுவலைஸ் பண்ணி டெய்லி பார்க்கும்போது உங்களுக்கு குயிக்காக குழந்தை கிடைக்கும். குழந்தைக்கான மூன்று விஷயங்கள் வந்து கோவில்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு, திருப்பதி நடந்து போனாலும் கோயில் கிடைக்கும், திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் நடந்து போனாலும் குழந்தை கிடைக்கும். இது ஷோர் ஷார்ட்டு. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக குயிக்காக குழந்தையும் திருமணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது என்னோட தாழ்மையான கருத்து.
சார், அத்தனைக்கும் முத்தாய்ப்பாக ஆரோக்கியமான வாழ்க்கையை நாங்க எல்லாரும் வாழணும்னா அதற்கு ஒரு வழி.
என்னை பொறுத்த வரைக்கும் மெடிக்ளைம் பாலிசி எடுத்தால் எல்லாருமே வந்து ஆரோக்கிய குறைவோடு வாழலாம். அப்போ it means என்னென்னா, நான் சொல்கிறது வந்து மெடிக்ளைம்ன்றது வந்து நம்ம வந்து நமக்கு நோய் வருன்றது எதிர்பார்க்கக்கூடிய குணாதிசயம் தான். ஸோ உங்களுக்கு நோயே வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து நீங்கள் எண்ணம் சொல் செயலை ஒரு நேர்கோட்டுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டு தூங்கும்போதும் சரி வேலை பார்க்கும்போதும் சரி நீங்கள் நீங்களாக இருங்கள். இந்த நொடி வாழ யாரால் முடிகின்றதோ அவங்களுக்கு அவங்க வந்து எப்போவுமே எல்லா காலத்திலுமே எல்லா காலகட்டத்திலுமே திரும்பவும் சொல்கிறேன், மிக சிறந்த ஆரோக்கியத்துடன் மிக சிறந்த வாழ்க்கையை வாழ்வார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மெடிக்ளைம் அவாய்ட் பண்ணி இந்த நொடி வாழ நீங்கள் வந்து ப இந்த நொடி வாழ பழகணுன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து.
அதி அற்புதமான விளக்கம் சார். இன்னைக்கு வாஸ்து மட்டும் அல்லாது உளவியல் ரீதியாகவும் நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துட்டீங்க. நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நிறைவாக ஒரு விஷயம், இந்த அக்டோபர் ஃபோர்டீன்த் நாமக்கல் பொம்மக்குட்டமேடு லக்ஷ்மி திருமண மாளிகையில் நடக்கக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து தண்ணீர் பா வாட்டர் பாட்டிலோட வந்துருங்க. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அதாவது வந்து புடவை வந்து உசிதமானது, வேஷ்டி சட்டைன்றது உசிதமானது. நிச்சயமாக அந்த லெகின்ஸு ஜீன்ஸு டிஷர்ட்லாம் டு பி அவாய்டடு. ஏன்னா நீங்கள் வாங்க போகிறது வந்து ஒரு பெரிய பொக்கிஷங்கள். அது வந்து ஒரு பெரிய ஒரு உலகத்திலே ஒரு ஒரே ஒரு இந்து நாடான நேபாளத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எந்த விலை மதிப்பில்லாத விஷயத்தை வந்து விலை எதுவுமே அதுக்கு மேட்ச்லெஸ்ஸான ஒரு இது அப்படின்னும் போது அதை வந்து நாங்கள் கொடுக்குறோன்றது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் வாங்குறீங்கன்றது ஒரு அது இன்னொரு பெரிய விஷயம். நீங்கள் அதை போல் ஆயிரம் விழா பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்வீங்க. ஸோ தயவுசெய்து காலைல ஏழு மணிக்கே அக்டோபர் ஃபோர்டீன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு get get in to the hall. Number ரெண்டு வந்து சாப்பிட்டுட்டு வந்துருங்க, காலைல டிஃபன் முடிச்சுட்டு வந்துருங்க.
உங்களுக்கு யாராவது முத நாளே வரணும்னா இந்த seven three seven three six seven three seven three six வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கே தங்கலான்றதை கேட்டுங்க. கூடுமான வரைக்கும் வேறு வீல் ஹெல்ப் அவுட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், செருப்புலாம் காட்டிட்டு மொபைல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆத்மார்த்தமாக அந்த அது வந்து ஒரு அந்த மண்டபம் அன்னைக்கு கோயில் மாதிரி நினச்சி நீங்கள் உள்ளே வரும்பொழுது அந்த கோவில் திருப்பதிகளை போயிட்டு நம்ம உச்சக்கட்ட பிரச்சனைன்னு நம்ம கேட்கும்போது பெருமாள் எப்படி கண்ணை திறப்பாரோ அதே போல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்த்து வரக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த நான் நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு பொருட்கள், ஒரு சாமி படம், பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களோட படம், இன்னொரு மீனாட்சி அம்மன் குங்குமம், பழனி விபூதி, மஞ்சள் போன்ற விஷயங்களை நீங்கள் ஒம்பது பொருட்களை எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மாண்டமான விழா, don't miss out. நான் உங்களை ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்றேன். அதில் நான் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக சொல்லப்பட இருக்கின்றது. காத்திருங்கள், எதிர்பார்த்திரு எதிர்பார்த்திருங்கள். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த், ஆல் is well. மீண்டும் அடுத்த திங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.